மாண்புமிகு நாட்டு மாடுகள். மனிதர்களுக்கு தானே மாண்புமிகுங்கிற வார்த்தையை போடுவோம். அது என்ன நாட்டு மாட்டுக்கு மாண்புமிகு? ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு நம்ம ஆரோக்கியமான ஒரு சந்ததியாக இருக்கின்றோம் என்றால் அதுக்கு காரணமாக இருக்கிறது நாட்டு மாடுகள் தான். வேணா நாம வேணா நம்ம ஜெர்சி மாட்டு பாலை இன்னைக்கு பேக்கெட் பாலெல்லாம் குடிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் நம்முடைய அப்பாவும் நம்மளுடைய தாத்தாவும் பாட்டைங்களும் பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பாலை தான் குடிச்சு வளர்ந்தாங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. நாட்டு மாடு அந்த துடிதுடிப்பான ஒரு உடல் அமைப்பை வச்சுருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், மிளிரும். அப்படிப்பட்ட நாட்டு மாடுகள் இன்னைக்கு மெதுவாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம கலப்பின மாடுகளை நிறைய வளர்த்த ஆரம்பிச்சிட்டோம். மாடுங்கிறது பால் கொடுக்கக்கூடியதுக்கு மட்டும் கிடையாதுங்க. மாடுங்கிறது மிகப்பெரிய செல்வம். மாடுனாலே செல்வம். அந்த மாடுங்கிற வார்த்தையே செல்வத்தை தான் குறிக்குது. அப்படிப்பட்ட நாட்டு மாடுகள் கொடுக்கக்கூடிய பால் ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு தான் இருக்கும். எங்கேயாவது இந்த கிர் மாடுகள் மாதிரி இருக்கக்கூடிய நாட்டு மாடுகள் ஒரு ஏழு எட்டு லிட்டர் கறக்கலாம். ஆனால் அளவாகத்தான் கறக்கும். தன் கண்ணு கண்ணுக்குட்டிக்கு போக மிச்சத்தை நாம் பருகிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதன் பால் குடித்து வளர்றான்னா அதுக்கு நாட்டு மாட்டு பால் தான் மிகச்சிறந்த பால். அதனால தான் அதை நம்ம கோமாதான்னு சொல்கிறோம். பெற்ற தாய்க்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது நாட்டு மாடுகள். இப்படிப்பட்ட நாட்டு மாடுகள் ஏராளமான வகைகள் இருக்கின்றன. நம்மளுடைய காங்கேயம் காளைகள், அதுக்கப்புறம் மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய புளியகுளம் காளைகள். இந்த புளியகுளம் காளையை பற்றி பேசணும் அப்படின்னா ஜல்லிக்கட்டு மாடு முழுமையாக இந்த புளியகுளம் காளைகள் தான். அதே மாதிரி நம்மளுடைய மதுரைக்கு வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வாடிப்பட்டி, இந்த வாடிப்பட்டி பகுதிகளில் கிடை மாடுகள் இருக்கின்றன. நம்ம மணப்பாறை அருகில் பார்த்தீங்கன்னா மணப்பாறை குட்டை மாடுகள்னு சொல்கிறோம். அந்த பகுதி முழுமையாக அதை பார்க்க முடியும். கிழக்கு மேலே கிழக்க போயிட்டோம்னா தஞ்சாவூருக்கு மேலே அந்த சைடு போயாச்சு அப்படின்னா உம்பளச்சேரி மாடுகள்னு சொல்லுவாங்க. ரொம்ப வலிமையானது, வலுவான மாடுகள் இந்த உம்பளச்சேரி மாடுகள். கரிய நிறமும் வெண்மை நிறமும் கலந்திருக்கும். கொஞ்சம் வடக்க போயாச்சு அப்படின்னா சாம்பல் நிறத்தில் பார்க்க முடியும். இது பர்கூர் இன மாடுகள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கிற தருமபுரி பகுதிகளில் இந்த பர்கூர் இன மாடுகளை பார்க்க முடியும். அப்புறம் நம்ம தமிழ்நாட்டை தாண்டி வடக்க போயாச்சுன்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடியது ஓங்கோல். நம்ம இங்கே இருக்கக்கூடிய நந்தி சிலைகள் எல்லாமே இந்த ஓங்கோல் மாடை பார்த்து தான் செதுக்கியிருப்பாங்க. அந்த மாடு ரொம்ப அஜானுபாகுவாக இருக்கும், நல்ல ஒரு வலுவான மாடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வடக்க போயாச்சுன்னா காங்கிரஜ்னு ஒரு மாடு இருக்கின்றது, சாகிவால்னு இருக்குது, கிர் அப்படிங்கிற மாடு இருக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தியாவில் நிறைய நாட்டு மாடுகள் வகைற வகைகள் இருக்கின்றன. சில விஷயங்கள் அழிந்து போய்விட்டன கலப்பினத்தினால. இந்த நாட்டு மாட்டுக்கு விலங்கியல் பேர் என்ன அப்படின்னா பாஸ் இண்டிகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பால் அமிர்தமானது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த பாலை, நாட்டு மாட்டு பாலை குடித்தோம்னா நம்ம திடகார்த்தமாக வாழ முடியும். ஏன்னா நாட்டு மாடுகள் அதனுடைய தன்மையே தன் குட்டிக்கு போக மிச்சத்தை மட்டும்தான் மனிதர்களுக்கு கொடுக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மாட்டினுடைய சாணம் நம்மளுடைய விவசாயத்துக்கு மிகச்சிறந்த உரமாக இருக்கின்றது. அதனுடைய கோமயம் நிறைய மருத்துவ குணங்கள் மிக்கதாக இருக்கின்றன. இப்படிப்பட்ட நாட்டு மாடுகளை பற்றி நம்ம எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொடுத்தவர் மறைந்த வேளாண் விஞ்ஞானி டாக்டர் கோ நம்மாழ்வார் அவர்கள். அவர் போட்ட விதை தாங்க இன்னைக்கு எல்லாருமே நாட்டு மாடுகளை வளர்த்தணுங்கிற எண்ணம் வர ஆரம்பித்திருக்கின்றன. இப்படிப்பட்ட நாட்டு மாடுகளை நம்ம ஒவ்வொருத்தரும் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நம்மளால் வீடுகளை வளர்த்த முடியாமல் நம்ம நகர்ப்புறங்களில் இருக்கலாம். ஆனால் சில இடங்களில் கம்யூனிட்டி கோசாலா அப்படிங்கிற மாதிரி உருவாக்கி நாம் ஒரு பத்து இருபது பேராக சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட் வடிவிலையோ அல்லது ஒரு அமைப்பாக சேர்ந்து நாட்டு மாடுகளை நம்ம பாதுகாக்கலாம். வெறும் பாலுக்கு தானே மாடு, அந்த எண்ணங்களெல்லாம் துடைத்தெறிந்துடலாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு சமமாக பார்த்தீங்கன்னா நமக்கு எரிபொருள் மின் எரிபொருள் அவசியம் தேவைப்படுது. இந்த எரிபொருள்னு எடுத்துக்கிட்டீங்க எல்லாமே ஃபாசில் ஃபியூயல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய டீசல் பெட்ரோல்ல இருந்து தான் நம்ம எல்லாமே இந்த எரிபொருளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் சிஎன்ஜின்னு சொல்கிறோம். அதே போல் கோபர் கேஸ். இந்த கோபர் கேஸ் எதுலேருந்து வரும்னா இந்த மாட்டினுடைய சாணத்திலிருந்து நம்மளால் கோபர் கேஸை தயார் பண்ணிக்க முடியும். அதன் மூலியமாக நாம் சமையலுக்கும் பயன்படுத்தலாம், வாகனத்திலையுமே கம்ப்ரஸ்டு கோபர் கேஸை பயன்படுத்தி வாகனத்தையும் ஓட்ட முடியலாம். இது போன்ற ஆய்வுகள் இன்னைக்கு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளால் நாட்டு மாடுகளை வீட்டில் வளர்த்த முடியலன்னா கூட இணைந்து நாட்டு மாடுகளை பாதுகாக்க நம்மால் முடிந்த பணிகளை செய்யலாம். இப்படிப்பட்ட இனங்கள் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா மீண்டும் அதை மீள் உருவாக்கம் செய்யவே முடியாது. இப்படிப்பட்ட நம்மளுடைய நாட்டின் பாரம்பரியமான இனங்களை மா இனங்களான இந்த நாட்டு மாடுகளை பாதுகாக்க பாதுகாப்பதற்கு நம்மால் முடிந்த அரும் பணிகளை நம்ம அவசியம் செய்ய வேண்டும். நன்றிகள் பல.